வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதை. ஒரு ஹோட்டல்ல ஒரு அம்மா சாப்பிட உட்காந்துருந்தாங்களாம். வெயிட்டர்கிட்ட சாப்பாடு கொண்டாட சொல்லி ஆர்டர் பண்ணாங்களாம். ஆர்டர் பண்ணோடனே வெயிட்டர் வந்து அங்கேருந்து டீ ட்ரேயோட பிஸ்கட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாராம். வந்துட்டு இருக்க டைம் பார்த்து அந்த டேபிளில் ஒரு காக்ரோச் போயிட்டு இருந்ததாம். அந்த லேடி அந்த காக்ரோச்சை பார்த்தோன்னே சேர் மேலே ஏறி உட்காந்து, ஆ காக்ரோச் பாருங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய டேபிளில் போய் விழுந்து இங்கிட்டு தள்ளி அங்கிட்டு தள்ளி அந்த காக்ரோச்சை விரட்ட போக கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லே மெஸ் ஆயிடுச்சாம். இந்த பேரர் டீ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தவர் கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு பொறுமையாக அந்த காக்ரோச்சை மெதுவாக எடுத்து ஜன்னல் வழியாக கொண்டு போய் விட்டுட்டு இப்போ அமைதியாக உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாராம். இதில் என்ன தெரியுதுன்னா, எதுவுமே எந்த விஷயமே நம்ம அல்லா குல்லான்னு பண்ணோம்னா அது பெரிய பிரச்சனையில் போய் தான் முடியும். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணுற மாதிரி ஆகிடும், நம்மளும் தொந்தரவு ஆகிடுவோம். அது மாதிரி நமக்கு அமைதியும் கிடைக்காது. இந்த வெயிட்டர் எவ்வளோ பொறுமையாக அந்த நிதானமாக யோசனை பண்ணி செஞ்சாரோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே தடபுடலா ஒரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுக்கக்கூடாது. நிதானமாக யோசனை பண்ணி நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கையில் முன்னேறலாம்.